நீங்களும் ஒரு சுகாசினியா 27 நட்சத்திரங்கள்ல நீங்களும் ஒரு ஸ்டாரா வந்திருந்தீங்க இன்னைக்கு. உங்களோட ஃபீலிங் பத்தி சொல்லுங்க மேம், எப்படி இருந்தது இந்த பூஜை? நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
நல்லி மாமும் சேர்ந்து இந்த மாதிரி சுஹாசினிகளுக்கு நாங்கள் பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் பூஜை பண்றேன், சுஹாசினியா உட்கார்ற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்.
லைஃப்ல வாராகி அம்மன் நிகழ்த்தின ஏதாவது ஒரு மிராக்கல், ஏதாவது ஒரு அதிசயம் இருக்கா?
நிறைய அதிசயம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த சேனலுக்குமே இதை நான் சொன்னது கிடையாது. ஒரு 4 வருஷம் முன்னாடி 1 வீக் ஆச்சுங்க, அம்பாள் முகம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க, அப்படியே இன் my house.
அப்படியே இருக்கு.
அப்படியே வந்து அந்த அம்மா அங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
ஓ
இப்போ நான் போயிட்டு பூஜை பண்ணணும்.
சூப்பர்.
இதை விட வேற என்ன பூஜை பண்றப்போ நான் அம்பாள் கிட்ட கேட்பேன், அம்மா எனக்கு பவர் ஃபீல் ஆகுது, எனக்கு முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க வீரியத்தை.
ஓ
நமக்குள்ள ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகும்.
ஆமா தெரியும், கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நான் வந்து அவங்க கிட்ட அந்த மாதிரி எல்லாம் வந்து வாராகி வந்து is like completely on there.
சிறப்பா இருந்தது. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இங்க பார்த்தோம். ரம்யா மேம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது இன்னைக்கு நம்ம ரம்யா மேமோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை இன்னைக்கு இந்த சுகாசினி பூஜையில சந்திச்சதுல. நீங்களும் ஒரு சுகாசினியா 27 நட்சத்திரங்கள்ல நீங்களும் ஒரு ஸ்டாரா வந்திருந்தீங்க இன்னைக்கு. உங்களோட ஃபீலிங் பத்தி சொல்லுங்க மேம், எப்படி இருந்தது இந்த பூஜை? நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் ரம்யா பேசுறேங்க. ஸோ இன்னைக்கு நவராத்திரி அதுவுமா பாரதி மேமும் நளினி மேமும் சேர்ந்து இந்த மாதிரி சுஹாசினிகளுக்கு நாங்கள் பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அம்மா நான் பூஜை பண்றேன், சுஹாசினியா உட்கார்ற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்.
ஓகே.
25 பேர் இருக்காங்க, 26th 27th இல்லை. அப்போ டக்குன்னு பிளான் மாதிரி சரி உள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாலண்டியர்
உங்களை உட்கார வச்சுட்டாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உட்காரணும்னு இருந்திருக்கு இல்லையா?
கண்டிப்பா. அண்ட் இன்னைக்கு வாராகியோட தினம், பஞ்சமி.
ஆமா, பஞ்சமி.
So I love Varahi. Varahi நான் நிறைய எடுத்து கும்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு இங்க இருக்கிறது. 27 சுவாசினிகள், 27 நட்சத்திரம், 9 கன்னிமார்கள்.
ஆமா,
ஸோ இவங்களுக்கு பூஜை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நம்ம கண்டிப்பா ஆண்டவன் கட்டளை இல்லாம இது எதுவுமே நம்ம செய்ய முடியாது.
நடக்காது.
இது ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து நம்ம பூஜை பண்ணியிருக்கோம், ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து பூஜை ரிசீவ் பண்ணிக்கிட்டது இன்னைக்கு தான்.
உண்மை உண்மை.
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களையும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாராகியோட தீவிர பக்தை அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? உங்க லைஃப்ல வாராகி அம்மன் நிகழ்த்தின ஏதாவது ஒரு மிராக்கல், ஏதாவது ஒரு அதிசயம் இருக்கா?
நிறைய அதிசயம் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் எந்த சேனலுக்குமே இதை நான் சொன்னது கிடையாது. ஒரு 4 வருஷம் முன்னாடி வீட்டில் வந்து ஒரு ஹோமம், வாராகி ஹோமம் நடக்குது. வாராகி என்னோட குருஜி பாலசுவாமி வந்து ஹீஸ் கம்மிங், வேலூர்லேருந்து வந்து ஒரு ஹோமம் நடத்திட்டு கலசத்துல அம்பாளை பிடிச்சிட்டு அம்பாளோட முகத்தை சொல்லிட்டு பூஜை முடிச்சுட்டு ஹோமெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறப்ப சொன்னாரு, அம்மா சந்தனம் வெடிப்பு விட்டுரும், ஸோ அப்படியே நீங்க கரைச்சிட்டு வீட்டுல ஜலமா தெளிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
1 வீக் ஆச்சுங்க. அம்பாள் முகம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க, அப்படியே இருக்காங்க.
அப்படியே இருக்கு. ஓகே.
1 மந்த் ஆச்சு, 3 மந்த்ஸ் ஆச்சு, 6 மந்த்ஸ் ஆச்சு.
ஓ,
நான் கால் பண்ணி குருஜி கிட்ட சொல்றேன், குருஜி கலசத்துல நீங்க எப்படி ஹோமத்துல கொடுத்தீங்களோ அம்பாள் அப்படியே இருக்காங்க அப்படின்ட்டு. 1 இயர் ஆச்சுங்க உண்மை.
அப்பா,
இன்னைக்கு அவங்களுக்கு 4th year நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம் பர்த்டே.
ஓ சூப்பர்.
ஜூலை 17 என் பர்த்டே அன்னைக்கு ஹோமம் பண்ணோம், ஆடி 1ஆம் தேதி.
ம் ம்
இந்த 4ஆம் தேதி போன வருஷம் வந்தப்ப என்ன பண்ணாருன்னா குருஜி கலசத்துலயே நம்ம வச்சுட்டே இருக்கிறது கஷ்டமா இருக்கு.
ம்
ஒரு பெரிய பாபா போட்டோ இருக்காங்க, அந்த முகம் அம்பாளோட முகத்தை அப்படியே எடுத்து பாபாவோட போட்டோல வச்சுட்டு அதே மாதிரி கிரீன் கலர் பெயிண்ட் மட்டும் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் என்கிட்ட வீடியோஸ் இருக்கு, போட்டோஸ் இருக்கு, எல்லாமே டேட்டோட இருக்குங்க. She still there in my house. அப்படியே வந்து அந்த அம்மா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
ஓ
இப்போ நான் போயிட்டு பூஜை பண்ணணும்.
சூப்பர்.
இதை விட வேற என்ன மிராக்கல் வேணும்?
வேற என்ன வேணும்? அதுவும் இல்லாம நீங்க இன்னைக்கு பஞ்சமி திதியில வந்திருக்கீங்க, அதுவும் பூஜை பண்ணலாம்னு நினைச்சு வந்தீங்க.
பஞ்சமி அண்ட் அவங்கள பத்தி ஆமா ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க.
ஆனா அந்த வாராகி உங்களுக்கு வச்சுக்கிட்டாங்க.
அண்ட் இன்னைக்கு நான் இந்த விஷயத்த உலகத்துக்கு சொல்லணும் அப்படின்னு அவங்களோட கட்டளை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இதை நம்ம டக்குன்னு சொல்றதுக்கு நம்ம வந்து யோசிப்போம் இல்லைங்களா?
உண்மை. 4 வருஷம்னு சொல்றீங்க, 4 இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த விஷயம் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு இருந்திருக்கு.
4 வருஷம் தெரியணும் அப்படின்னு.
நிச்சயமா,
கண்டிப்பா ஒரு நாள் வந்து வாராகிய பாருங்க, உங்களுக்குமே புரியும் நான் வந்து சொல்ற விஷயங்கள் எல்லாமே.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா.
நான் அமாவாசை சில டைம் எல்லாம் பூஜை பண்றப்ப நான் அம்பாள் கிட்ட கேட்பேன், அம்மா எனக்கு பவர் ஃபீல் ஆகுது, எனக்கு முடியாது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க வீரியத்தை.
ஓ
நமக்குள்ள ஒரு மாதிரி வைப்ரேட் ஆகும்.
ஆமா, தெரியும். கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நான் வந்து அவங்க கிட்ட அந்த மாதிரி எல்லாம் வந்து வாராகி வந்து is like completely on there.
Super super. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இங்க பார்த்தோம். ரம்யா மேம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா நமக்காக மட்டுமே சொல்லப்பட்ட விஷயமா இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா
நிச்சயமா வாராகி தாய் பிரத்யட்சமா இந்த பூலோகத்துல தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு மேம் சொன்னது ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். வாராகி பக்தர்கள் நம்ம ஆன்மீக பரிகாரத்துல எத்தனையோ பேர் இருப்பீங்க. உங்க எல்லாருக்கும் இந்த பதிவு ஒரு வரப்பிரசாதமான பதிவா தான் அமைஞ்சிருக்கும் மேம்.
எனக்கும் ரொம்ப பெரிய விஷயங்க அம்பாள் பத்தி பேசுறது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேம். நீங்க இன்னைக்கு வந்ததுல, இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுல, இந்த முழுசா ஒரு சுகாசினியா பார்ட்டிசிபேட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி மேம். நன்றி. Thank you.
Thank you, thank you, thank you.